பிரேம்தாஸ்னு ஒரு விவசாயி ஒரு நாள் காட்டு வழியாக பிரயாணம் பண்ணான். அவன் வேலை செஞ்ச களைப்பு அவனுக்கு அதிகமாக இருந்துச்சு. அவன் காட்டு வழியாக பிரயாணம் பண்ணும்போது அடர்ந்த காடுகளாக இருந்ததுனால ரொம்ப பயந்துக்கிட்டே போனான்.
அட என்ன இது, இந்த மரத்தை பாரு, மறையுது வருது, மறையுது வருது. இந்த மரத்தை வித்தியாசமா இருக்கே. சரி, இங்கேயே தூங்கலாம்.
அவன் அந்த மரத்துக்கடியில் படுத்து தூங்குனான். அந்த மரத்தில் ஆனால் நிறைய பேய்கள் இருந்துச்சு. He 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 Premdas, he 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 Premdas, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு பிரேம்தாஸ். நாங்கெல்லாம் ரொம்ப நாளாக பசியாக இருக்கோம்.
அட யாரோ நம்மளை எழுப்புன மாதிரில இருக்குது. இது என்னது, இந்த மரத்துல பார்த்தா இவ்வளவு பேய்கள் இருக்கு. நாம இங்கேயே வந்து படுத்து கிடக்குறோம். போச்சு, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் போல.
அட ஆமா பிரேம்தாஸ், நீ எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட, உன்னைய நாங்க விட மாட்டோம். அவன் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பயே அவன் கண்கள் முன்பாக அந்த மரம் மறைஞ்சிருச்சு.
அட இந்த மரம் மறைஞ்சு போச்சே, ஒருவேளை நம்ம கனவு எதுவும் கண்டோமோ?
நீ ஒன்னு கனவு காணல, இது நாங்க இருக்கிற இடம். எதுக்கு எங்க மரத்துக்கடியில வந்து படுத்து கிடக்குற? உன்னைய நான் விட மாட்டேன், மரியாதை தப்பிச்சு ஓடிரு.
ஐயோ, நம்ம சுடுகாட்டுக்கு நடுவுல வாரோம். என்னமோ எலும்பு கூட சைக்கிள் ஓட்டிட்டு போகுது.
இருங்க கைப்புள்ள, டாடா bye bye see you.
ஐயோ பயமா இருக்கு, சீக்கிரமா நம்ம போயிடலாம்.
நான் ஊருக்கு போறேனே, ஊருக்கு போறேனே, ஊருக்கு போறேனே, கறி சாப்பிட போறேனே.
பிரேம்தாஸ் அந்த சுடுகாடை கடக்கிறப்ப அவன் பின்னாடி ஒரு இரத்த காட்டேரி வந்துச்சு.
ஐயோ, யாரோ நம்ம பின்னாடி வர்ற மாதிரில தெரியுது. யாரோ உரசிக்கிட்டே போறாங்கல்ல, இது யாருது? ஐயோ பயமா இருக்கே, ஐயோ பயமா இருக்கே.
ஏய் பிரேம்தாஸ், இதே மாதிரி உன் தலையை நான் வெட்ட போறேன். எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எனக்கு வேணும், ஒரு ரத்தத்தை நான் குடிக்க போறேன்.
என்னைய தயவு செஞ்சு விட்டுரு ப்ளீஸ். என்னை இப்படி தலையெல்லாம் தொங்க விட்டுருக்க, என்னை தயவு செஞ்சு விட்டுரு.
உன்னை நான் விட மாட்டேன், நீ தான் எனக்கு கிடைச்ச இன்னைக்கு பலி, உன்னை நான் விட மாட்டேன்.
உன்னை நான் கெஞ்சி கேட்கிறேன், என்னை விட்டுறேன் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை விட்டுரு.
அந்த இரத்த காட்டேரி அவன் தலையை வெட்டிருச்சு.
என்னைய ஏன் வெட்டுன இப்படி? நான் உன்கிட்ட எத்தனை தடவை கேட்டேன் என்னைய விட்டுரு விட்டுருன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.